அது என்ன விஷயம்னா, எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தக்கூடிய ஒரு நோய் தான். நோயின்னு சொல்ல முடியாது, அது ஆக்சிடென்ட் மாதிரி தான் விஷயம் சொல்லலாம். அதான் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹார்ட் அட்டாக் அந்த ஒரு விஷயந்தான். நல்லா தாங்க இருந்தார், நேத்தி கூட பார்த்தாங்க, சூப்பராக பேசியிருந்தாருங்க, காலைல பார்த்தா காணாமல் போயிட்டாருன்றாங்க. எந்த கெட்ட பழக்கமும் இல்லைங்க, எப்படின்னு தெரியலைங்க, பாத்ரூம் போயிட்டு இப்படி வெளியே வந்தார், போயிட்டாருன்றாங்க. அந்த பாத்ரூம்லேயே உள்ள ஒரு சிலர் அப்படி ஆயிருக்காங்க. அது மாதிரி ஒரு நிறைய பேர் சொல்லலாம். அந்த பொதுவாகவே இந்த மரணம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஜாதகத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குங்க. ஒவ்வொரு கட்டம் இருக்குல்ல, அதாவது எப்படின்னா, ஒரு லக்னம் என்பது நம்மளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தனஸ்தானம்ன்றது இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் சகோதரஸ்தானம், நான்காவது இடம் சுகஸ்தானம், ஐந்தாவது இடம் புத்திரஸ்தானம், ஆறாவது இடம் ருணரோக சத்துருஸ்தானம், ஏழாவது இடம் மனைவி ஸ்தானம், எட்டாவது இடம் தாங்க அதுதாங்க அங்கே வருது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு வருது. ஸோ இந்த ஆயுள் ஸ்தானத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த ஆயுள் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. என்ன விஷயம்னா, பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பாங்க. எப்படி பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பாங்க, ஆனால் ஆயுள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, அற்பாயுளாக இருப்பாங்க. சொல்லுவாங்களே, காருக்கு பங்களா இருக்குது, எல்லாமே இருக்குது, நீ இல்லைன்னா கஷ்டம் தானே. அதாவது நமக்கு வந்து பூரண ஆயுள் இருக்கா இல்லையான்றது ஜாதகத்தில் பார்த்தாலே சொல்லிடலாங்க. அதற்குத்தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. மரணக்கண்டி சாஸ்திரம்னே ஒரு சாஸ்திர புத்தகமே இருக்குது, மரணக்கண்டி சாஸ்திரம்ன்றது. அதில் நான் கொஞ்சம் பார்ப்பேன். ஸோ அது என்ன விஷயம்னா, இந்த அற்பாயுள், மத்தியமாயுள் மற்றும் தீர்காயுள், இதற்கு கணிதம்லாம் இருக்குது. இந்த கணக்கெலாம் போட்டு பார்ப்பாங்க இல்லையா, இந்த விஷயங்கள், பரல்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அஷ்டவர்க்க பரல்கள்லாம் சொல்லுவாங்க, எத்தனை பரல் அங்கே விழுந்திருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நாங்கள் பார்க்கலாம். அந் அதை வைத்து கூட நம்ம வந்து பலன் சொல்ல முடியும் ஒரு விஷயம். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆயுள் ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லையா, ஆயுள் ஸ்தானம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். எதனால் அவங்களுக்கு மரணம் நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, இது வந்து இந்த ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க தெரியுங்களா. ருணரோகம்னா இந்த எந்த நோய், எப்படிப்பட்ட நோய் வரும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். அதாவது நான் சொல்லுவேன், நீரால் கண்டம்ன்றதை நான் கட்டத்தை பார்த்தே சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெருப் நெருப்பால் கண்டம் அப்படின்ற ஒரு விஷயங்கள். அதே மாதிரி அந்த வகையிலே வரக்கூடிய ஒரு விஷயந்தாங்க ஹார்ட் அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அப்படின்னும் போது அதற்கு எந்த கிரக அமைப்புகள் இதெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் ஹார்ட் எதை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, கால புருஷ தத்துவப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன உறுப்புகள்னு என்று வரையறுக்கப்பட்டுள்ளதுங்க. சரிங்க, அது என்னென்ன உறுப்புகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு மேஷராசி தலையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், ரிஷபராசி முகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், மிதுன ராசி தோள்பட்டையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசி மார்பை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக உறுப்பு வரும் உள்ளார. அப்புறம் சிம்ம ராசி இருதயத்தை, அதாவது அதற்குள்ளேயே கொஞ்சம் இன்னும் டீப்பாக ஹார்ட்டை குறிக்கக்கூடியது. பர்டிகுலராக ஹார்ட்டுக்கு வந்து இதே இது அதாவது சிம்ம ராசியை தான் சொல்லுவாங்க. அடுத்தபடியாக கன்னி ராசி. கன்னி ராசி எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா மேல் வயிறுன்னுவாங்க. அடுத்தது வந்து துலாம் ராசி கீழ் வயிறுன்னுவாங்க. அதுக்கு அடுத்தது அதாவது விருச்சிக ராசி தான் மர்மஸ்தானம் சொல்லுவாங்க, அதாவது மர்ம உறுப்பு அப்படின்ற ஒரு விஷயங்கள், பிறப்பு உறுப்புன்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்த ராசி அதாவது பார்க்கும்போது தனுசு ராசி துளைகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். முட்டு மூட்டுகள் இருக்கு இல்லையா, அங்கேருந்து பார்க்கும்போது மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா அந்த மூட்டுகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கு அடுத்தது கும்ப ராசி மூட்டிலிருந்து இந்த கால் பாதம் கணுக்கால் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அடுத்தது மீன ராசி தான் பாதத்தில். நிறைய பேர் பாருங்க, இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனிலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காலில் அடிபட்டுரும் டக்குன்னு, காலில் அடிபட்டுரும், இடிச்சுப்பாங்க நிறைய வாட்டி, என்னதான் பட்டதுலேயே படுது அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லுவாங்க. அதுவும் ஏழரை சனி வேற வந்து வந்துச்சுன்னா கேட்கவே வேணாம், நிச்சயமாக காலில் பிரச்சனை வரும். ஆனால் அதுலேயும் வந்து எந்த சனின்ற விஷயங்கள் இருக்குது, விரய சனி பாதச்சனிலாம் இருக்குது. அப்போ பாதச்சனின்னும் போது நிச்சயமாக அந்த ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா தலை, உடம்பு, பின்பு பாதம், அந்த ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதில் வந்து எதற்கு இதை சொல்லணும்னா, அந்த பாதம் இதம் போது உறுப்புகளும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்றதுக்காக தான். இப்போ இப்போ இந்தந்த எந்த உறுப்பில் அவங்களுக்கு பிரச்சனை வரும்ன்றது medical astrology என்று சொல்லுவாங்க. அதாவது மருத்துவ ஜோதிடமாக சொல்லும் பொழுது இந்தந்த ஸ்தானங்களில் இந்தந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது அது கோச்சாரத்தில் மற்ற கிரகங்கள் கடக்கும் பொழுது கூட அது பிரச்சனையை உருவாக்கலாம் சொல்லுவாங்களே. இப்போ நம்ம சீசன்ஸ் வருது இல்லை, சீசன்னா மழை சீசன் எல்லாமே தும்மிட்டு இருப்பாங்க பாருங்க. மெடிக்கல் ஷாப்பில் எல்லாம் போயிட்டு சைனஸ், தும்மல், கோல்டுக்கு மாத்திரை வாங்கிட்டே இருப்பாங்க இல்லையா. அது வந்து சீசனல் பருவ காலத்தில் வரக்கூடிய நோயை குறிக்கக்கூடியது. பருவ காலம் என்பது கூட ஜோதிடத்தை தான் இங்கே வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் சொல்லுவாங்களே உத்தராயணம் தட்சிணாயனம். தட்சிணாயனம் என்று பார்க்கும்பொழுது சந்திரனை மையமாக கொண்டது. ஸோ அப்போ சந்திரனாலே குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயம். குளிர்ச்சி என்றாலே என்னது, சளி, ச இந்த தும்மல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்க, சந்திரன் என்றால் நீர் கிரகம் வேறு, அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ பற்றி பார்க்கும்போது அதே மாதிரி தாங்க ஹார்ட்டில் வந்து நீர் அடைச்சிக்கிச்சுன்னுவாங்க, கோத்துக்குச்சின்னுவாங்க. சளி ஃபுல்லாக அந்த நுரையீரல் இருக்கு இல்லையா, கீழே வந்து நுரையீரல் இருக்கும், அதையும் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகி ஹார்ட் அட்டாக் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது ஆரம்பத்திலேயே பார்க்கணும், நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. அது ஒரு விதமான ஒரு ஹார்ட் அட்டாக் இருக்குது. பிளாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளாக்கு அதான் சொல்லுவாங்க, இத்தனை பிளாக் இருக்குங்க, அது கிளியர் பண்ணணும், ஆன்ஜிஓ பண்ணணும் அப்படின்வாங்க. ஆன்ஜிஓ அப்படின்ற ஒரு விஷயம்.
இது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வந்து இந்த ஹார்ட் அட்டாக்கு இந்த கிரகங்கள் இந்த சில விஷயங்கள் இருக்குங்க. சில அமைப்புகள் பார்த்தாலே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கண்டிப்பாக வந்தே ஆகும்னு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி ஹார்ட் அட்டாக்ல தான் போயிருக்காங்க. பிரபல பத்திரிகைகள் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கோடைய ஜாதகத்தை, அவர் பெரிய எடிட்டர், வேறு பெரிய ஒரு பத்திரிகை. நான் சொன்னால் அவர் சின்ன வயசு தான், நோ ஸ்மோக்கிங் நோ தண்ணி, எந்த ஒரு பெரிய இதுவும் இல்லை. ஆனால் அவருக்கு வந்து நான் சொல்கிறேன் ஜாதகம் பார்த்து, சார் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, ஏன்னா பத்திரிக்கை இல்லை, ஓவர் ப்ரெஷர், பத்துக்கு புக்கு முடிச்சாகணும்னு வாங்கல ஒன் வீக்கில், பெரிய பெரிய பத்திரிக்கை, சாதா பத்திரிக்கைலாம் இல்லை. அப்படிங்கும்போது ஃபுல் ஃப்ளெஜ்டாக அப்படியே ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுற ஒரு மனிதர். எல்லா பத்திரிக்கையும் எல்லா எடிட்டரும் அமுச்சு விட்டா கூட இவர் தான் வேலை வாங்குவாங்க, இவர் தான் எல்லா பொறுப்புலையும் தலையில் போட்டனால அதை பார்க்கறது ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக எடுத்துக்கூட எவர் இரவு நேரங்களில் கண்விழித்து ப உட்காந்து எழுதுவ, அதை கரெக்ஷன்ஸ் பண்ணுறது இது. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் அவர் கிடையாது தான். அப்போ வந்து அவர் ஜாதகத்தை பார்த்து, சார் உங்களுக்கு ஹார்ட்டில் தான் பிரச்சனை இருக்குது சார், பார்த்துக்குங்க, சுகர் எதாக இருக்கா, சுகரும் இல்லை மேம்னாரு. இருந்தாலும் வந்து வருமுன் காப்பதற்கு கொஞ்சம் பார்த்துங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா சொன்னால், வாக்கிங்லாம் போங்க சிலதெல்லாம் நான் சொன்னேன். அவர் வந்து சரி சரின்னு சொல்லிட்டு போனார். நான் சொன்ன ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஹார்ட் அட்டாக்ல தான் இருந்தார். அது அப்போ எவ்வளோ உண்மையாக இருக்குது பாருங்கள் ஜோதிடம். இவங்களுக்கு இது வரும்னா நமக்கு எந்த உறுப்பில் நமக்கு பிரச்சனையோங்க அந்த உறுப்பை நம்ம நல்லா பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அஷ்டமஸ்தானம் சொல்லுவாங்கள்ல, ஆயுள் ஸ்தானம், அது எந்த உறுப்புன்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு வந்து மேஷமே, எனக்கு மேஷம்தான் எனக்கு அப்படின்னும் போது அது பார்க்கும்போது நான் தலையை பத்திரமா வச்சுக்கணும், நான் ஹெல்மெட் போட்டு போகணும் வெளியே போகும்போது, அதை கவனம் கவனம் நாங்களை இடிச்சுக்காமல் போகணும். அப்படி கீழே உழறேன்னா கூட தலையை பத்திரமா வச்சுக்கணும். சில விஷயங்கள் இருக்குது. ஒருத்தங்களுக்கு வந்து ஹார்ட்டில் தான் பிரச்சனைனா நெஞ்சில் போய் இடிச்சுப்பாங்க இல்லையா? இப்போ ஆட்டோவில் போகிறாங்க டக்குன்னு இடிச்சுப்பாங்க, அந்த ஸ்பாட் அவுட்டுன்னுவாங்க. நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விழுவாங்க, விழுந்த இடத்துலையே விழுந்துருவாங்க. கரெக்டாக சொல்லுவாங்கள்ல, நெஞ்சில் வந்து அந்த கல் குத்திடுச்சுன்னுவாங்க, இப்போ படாத இடத்துல பட்டுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாமே வந்து என்ன பண்ணால் ஆக்சிடென்ட்ஸாக கூட நிறைய பேர் நடக்குது. அதுவும் ஹார்ட் அட்டாக்கு நான் சொன்ன விஷயங்கள் எந்த உறுப்பு இருக்குன்றதை கண்டிப்பாக, அதாவது சில கிரகங்கள் சொல்லுவாங்க, சனிலாம் வந்து அந்த இடத்த பார்த்தாலோ இந்த சேர்க்கைகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், நிச்சயமாக இருக்குது. அதற்குத்தான் நம்ம ஒரு முறை ஜாதகத்தை பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம எந்த உறுப்புகளில் பிரச்சனையோ அதை பத்திரமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்றாங்க இல்லையா, லிவர் அவுட்டுன்றாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணணும், தண்ணி அடிக்கக்கூடாது. எப்படி புரியுதுங்களா? குடிக்க குடி குடிச்சு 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 லிவர் ஃபெயிலியர் இதுவாகிடும். ஸோ அப்போ வந்து அந்த பாகங்கள் தான் அவங்களுக்கு வயிறு கீழே தான் பிரச்சனைகள் அப்படின்றது காமிக்குதுன்னா அப்போ நம்ம கரெக்டாக இருக்கணுன்றேன். அந்த விஷயத்தை வந்து அது பாதிக்கக்கூடிய ஆகாரத்தை உண் உண்ண வேண்டாம். இப்போ சளி பிடிக்குதுன்னா அப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட முடியுமா? சாப்பிட கூடாது இல்லையா? அது மாதிரி விஷயங்கள் தான். அப்போ தண்ணி சாப்பிடாதீங்கன்றது புரிஞ்சுக்கணும். அது தண்ணி சாப்பிட்றது ஹார்ட்டுக்கு வர பிரச்சனையை கொடுக்குது, அதுவும் இருக்குது. அதுவும் சுகர் இருக்கவங்க தண்ணி சாப்பிடவே கூடாதுங்க. நீரிழிவு நோயாளிகள் தயவு செய்து தண்ணி பக்கம்லாம் போயிடாதீங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தே தீரும். அது எல்லா சுகர்காரங்களுக்கும் ஹார்ட் அட்டாக் நான் சொல்ல விரும்பலை.
இன்சுலின் வரைக்கும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சாகிற வரைக்கும் போட்டுட்ருக்கவங்க குரூப்பும் இருக்குது. ஒரு ஒரு சிலர் வந்து அந்த சுகரை பெரிய மதிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு இதாகிடும். ஸோ வந்து ஹார்ட் அட்டாக் வரத்துக்குண்டான கிரகங்கள் வந்து ஒவ்வொரு, அதாவது சூரியன் வந்து இருதயத்தை குறிக்கக்கூடிய அந்த ஸ்தானம், அந்த அதிபதி, அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் கெட்டு போகக்கூடாதுங்க. அந்த இடத்த வந்து பாபகிரகங்கள் உட்காரக்கூடாது. இது மாதிரி விஷயம் இருக்குது. குரு பார்க்கக்கூடியாங்க, குருவாது பார்க்குதான்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஹார்ட் அட்டாக் வரும்பாங்க பாபகிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம். ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் சொல்லுவாங்க, மரணத்தை தள்ளி போடணும்னா அதையா செய்யலாம் இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்ட் அட்டாக் பற்றின விஷயங்களை, ஆப்ரேஷன்ஸ் பற்றி ஒரு தலைப்பில் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட தொடர்பு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.